Coolie படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் கடந்தாச்சு, வந்து பதினெட்டு நாட்களை கடந்து விட்டாச்சு. இன்னும் என்னப்பா வசூல், இன்னும் இன்னும் ரியலான வசூல் என்ன அப்படின்னா sun pictures தான் அந்த வசூலை கொடுத்தாகணும், அவங்க தான் அப்டேட் கொடுத்தாகணும். இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் இன்னும் வரல வந்து. ஆனால் அதே சமயத்தில் கூலி படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள் நானூற்றி இருபது கோடி அப்படின்னு அஃபிஷியலாக அறிவித்தாங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள் நானூற்றி இருபது கோடி. நேற்று வரைக்கும், அதாவது சனி ஞாயிறு மூணு சனி ஞாயிறு கடந்திருக்கு அந்த படம் வந்து. இதுக்கிடையில் வந்து சுதந்திர தினம், விநாயகர் சதுர்த்தி, ஹாலிடேஸ், மூணு சனி ஞாயிறு கடந்திருக்கு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு முன்னால் சனிக்கிழமை, அங்கே நான் வந்து புறநகரில் இருக்கிற சில தியேட்டர்ஸில் கேட்டப்போ எங்கேயும் ட்ராப் ஆகலை சார், ஒன்றும் கூட்டம் அந்த அளவுக்கு குறையல, காட்சிகள்லாம் வந்து பெருமளவுக்கு இன்னும் குறையல. மூணாவது வாரங்க வந்து. அப்படி இருக்கும்போது இந்த பதினெட்டு நாளில் வசூல் என்னவா இருக்கும்? நாலு நாளில் நானூற்றி இருபது கோடி, பதினெட்டு நாளில் என்ன இருக்கும்? ஏன் sun pictures கொடுக்காம இருக்காங்க? அது அவங்களோட விருப்பம். ஆனால் வழக்கம் போல் வந்து சில பேர் பேசிட்டு இருந்தாங்களே, எல்லார் வாயிலும் பிளாஸ்டர் ஒட்டியாச்சு. கூலி படம் வந்து அவுட்டு, அது வந்து ஃபெயிலியர் படம், அது வந்து நூற்றி இருபது கோடி தான் வசூல், பொய்யான கணக்கு, ஒன்றும் நல்லா இல்லை, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால யாருமே உள்ளே போகல, என்னென்னவோ வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டாங்க. அந்த வாய்க்கு வந்து அடிச்சு விட்டதெல்லாம் வாயில் ஒரு பிளாஸ்டரி போட்டாச்சு. அது காரணம் என்னன்னா, மக்கள் ஒரு படத்தை திட்டமிட்டு அந்த படம் நல்லா இல்லைன்னு நீங்கள் வந்து முடிவு கட்டுறது தான் அந்த மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த படம் நல்லா இருந்ததுன்னா மக்கள் கையில் தான் இருக்குது. ஏப்பா இந்த படம் நல்லா இல்லைப்பா, உண்மையாக இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னா மக்கள் அந்த படத்தை நல்லா இல்லைன்னு முடிவு பண்ணி தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு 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 மக்களுக்கு பிடிச்ச படத்தை வந்து வேணும்னே பண்ணால் என்ன ஆகும்? அதை தான் வந்து வச்சு தீட்டிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் அஃபிஷியலாக அறிவிச்சிருவாங்க ஃபைனலாக. எனக்கு பார்த்தீங்கன்னா அறுநூறு கோடிக்கு மேலே இருக்கும். இதுக்கிடையில் முக்கியமான விஷயம், இப்போ இப்போ ஓவர்சீஸில் ஹம்சினி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் இருபது மில்லியன் ஓவர்சீஸில் இந்த படம் வசூல் பண்ணியிருக்குன்னு பெரிய ஆச்சரியமான விஷயங்க. அஃபிஷியலாக போட்டாங்க இருபது மில்லியன், நம்ம ஊர் காசுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய். ஹம்சினி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. ஓவர்சீஸில் மறுபடியும் ரஜினி தாங்க கிங்கு அப்படின்ற அளவுக்கு நிரூபிச்சாச்சு. ஏன்னா என்னென்ன அடி அடித்தாங்க வந்து ஓவர்சீஸ்லாம் அது பார்ப்பாங்களா, குவைத்தில் எதுக்கு சென்சார் கிடையாது, அப்புறமா வந்து துபாயில் அந்த படம் ரிலீஸ் ஆகாது, என்னென்னவோ சொல்லியிருந்தாங்க. அது எல்லாத்தையும் அடித்து நொறுக்கின ஒரு படமாக கூலி இருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஓவர்சீஸில் ஒரு தாண்டவம் ஆடிடுச்சு. இப்போ அந்த பதினெட்டு நாளில் என்ன கூலியோட வசூலத்தை வந்து சன் பிக்சர் சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் மீறி ஒரு எழுபத்தி நாலு வயசில் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு rajinikanth. ஒவ்வொருத்தராக இப்போ ரஜினியை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து நீங்கள் வைரல் கண்டென்ட் தானேங்க வந்து. ஒரு பக்கம் ஒரு விழாவுக்கு போயிருக்காரு நெல்சன். நெல்சன் போனோடனே அங்கே வழக்கம் போல் எல்லாரும் ஜெயிலர் டூ அடிய அப்டேட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயிலர் டூ ஜெயிலர் டூன்னு கேட்டோடனே அவர் என்ன சொல்கிறாரு, படம் போயிட்டுருக்கு, சூப்பராக வந்திருக்குது, தயவு செய்து இப்போ நான் வந்து எந்த ஐப்பும் கொடுக்க மாட்டேன், எதையும் சொல்ல மாட்டேன், நான் என் வாய் எதுவும் பிடுங்காதீங்க, நான் வந்து அதை சொல்ல வேண்டிய நேரத்துக்கு சொல்கிறேன், என் பக்கத்தில் தலைவர் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு. உண்மையாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்னொரு அசோசியேட் டைரக்டராக தான் ரஜினி அந்த ஜெயிலர் டூவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் அது இருக்கும்போது பார்த்திபன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஒரு சமயத்தில் திடீர்னு எனக்கு ரஜினி சார்கிட்டேருந்து ஒரு அழைப்பு வந்தது. போனேன் நான். போன உடனே ஒரு கோஸ்ட் படம் ஒன்று இருக்குது பார்த்திபன், நீங்கள் அதை பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு அதில் வந்து ஒரு மந்திரவாதி கேரக்டர் நான் பண்ணுறேன், பட் நீங்கள் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். காரணம் என்னென்னா, அந்த சமயத்தில் எஸ்பி முத்துராமன் வந்து ஒரு படம் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காரு, டைரக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காரு. பட்டு என் சாய்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்பொழுது பார்த்திபன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்போது சரி நமக்கு தான் வயசு இருக்குல்ல, சின்ன வயசு தானே, எப்போ இருந்தாலும் ரஜினி நம்ம பண்ணிக்கலாம், இப்போ தானே வந்திருக்கிறோம், எஸ்பிஎம் சாருக்கே அதை விட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு, சார் நீங்கள் எஸ்பிஎம் சாரை வச்சு இது பண்ணீங்க, எனக்கு இன்னும் வயசு இருக்குது சார் அப்படின்னு நான் அப்போ ஏதோ ஒரு ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டு வந்துட்டேன். அதன் பிறகு சில படங்கள்லாம் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ வரைக்கும் ரஜினி சாரை வச்சு என்னால் படம் பண்ண முடியல. அந்த நேரத்தில் அப்போ சொன்னதுக்கான காரணம்னா ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன் நான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இதுக்கப்புறம் பண்ண முடியுமான்னு தெரியல. அப்படி ஒரு பொன்னான வாய்ப்பை நான் தவற விட்டேன். அந்த படம் தான் வந்து பாண்டியன், எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் வந்து பாண்டியன் படம் வந்து அதுதான். இன்னொரு பக்கம் பாலையா, தெலுங்கு சினிமாவில் மிக முக்கியமான ஒரு நடிகர், அவருடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவிற்கு rajinikanth ஒரு வீடியோ போட்டிருக்கார், வாழ்த்து வீடியோ. ஏன்னா நீங்கள் வந்தாலே எனர்ஜியாக இருக்கும் பாலகிருஷ்ணா, நீங்கள் எது பண்ணாலும் இந்த யூத்லேருந்து எல்லாருக்கும் பிடிச்ச ஆடியன்ஸுக்கு பிடிச்சமான ஒரு நடிகர், நீங்கள் எது பண்ணாலும் அது வைரலாக மாறும். அப்படியாப்பட்டவர் நீங்கள். இந்த ஐம்பது வருஷ திரையுலகில் நீங்கள் வந்து ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தெலுங்கு சினிமாவை. உன்னோட உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என் நண்பருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது கீழே கமெண்ட்ஸ் வந்து என்னென்னா, அதே ஐம்பது வருஷத்தை தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கார் rajinikanth. ஆனால் rajinikanth எந்த பாராட்டு விழா வாங்க, ஏன்னா நீங்கள் கூலி படத்தினுடைய ஆடியோ லான்ச்சோடு சேர்ந்து ஒரு ஐம்பதாவது ஆண்டு விழாவுக்கான ஒரு விழாவை பிரம்மாண்டமாக எடுக்கணும்னு கலாநிதி மாறன் விரும்பினார். அதுக்கு முன்னாடி இருக்கிற சங்கங்கள்லாம் சேர்ந்து பண்ணுறதா இருந்தது, வேணான்ட்டார். அது ஒரு கமர்ஷியலாக வேணாம், இல்லை வேணாங்க விட்டுருங்க அப்படின்ட்டாரு. இப்போ கூட விஷால் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அவருக்கு நிச்சயதார்த்தம் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா, நான் ரஜினி சாருக்கு நடிகர் சங்கம் ஐம்பதாவது ஆண்டு விழாவே வந்து கொண்டாடியே தீருவோம், நாங்கள் அதை பிரம்மாண்ட விழாவை நடத்துவோம் அப்படின்னு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பாலையாவுக்கு ஒரு வாழ்த்து, அதுதாங்க ஒரு பெரிய மனசு. கீழே வந்து கமெண்ட்ஸில் என்ன சொல்கிறாங்க, பா பாலகிருஷ்ணா யாருன்னு தெரியும், என் டி ராமாராவுடைய மகன். அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நெப்போட்டிசம், நெப்போக்கிட் அவர். அவருக்கு வந்து ஐம்பதாவது ஆண்டெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் rajinikanthக்கு அப்படி கிடையாது. ஒரு சாதாரண கண்டக்டர் கண்டக்டராக இருந்து ஒரு தமிழ் சினிமாவில் அறகுறையாக தமிழ் தெரிஞ்சு வந்து ஒரு கேரக்டர் ரோல் பண்ணி ஒரு வில்லனாக பண்ணி இன்னைக்கு அசைக்க முடியாத ஒரு சூப்பர் ஸ்டாராக அவர் ஒரு பக்கம் இருக்கார். அதனால் அவரும் இவரும் கம்பேர் பண்ண எப்படி, அதுதாங்க தலைவருடைய இது, அதுதான் ரஜினியோடைய ஒரு பெருந்தன்மை அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. வந்து இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவங்க வந்து, இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஏன்னா ரஜினி என்ன நல்லது பண்ணார், அவருக்கு என்ன இது பண்ணார், ஆளாளுக்கு ஒவ்வொன்று பேசுகிறாங்கல்ல. அவருக்கு வந்து பணத்தாசை பிடிச்சவர், அவர் அடுத்தவங்களுக்கு என்ன வளர்த்து விடுறாரு, இப்போ இருக்கிற இயக்குநர்கள் கூட சேர்ந்து வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இப்போ யார் இருக்காங்களோ அவங்களாம் கூட சேர்ந்து நல்லா பணம் சம்பாதிக்கிறாரு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு சம்பவம் மட்டும் சொல்கிறேன். ஆழ்வார்பேட்டை சிபி ராமசாமி ரோட்டில் rajinikanth போயிட்டுருக்காரு, காரில் போயிட்டுருக்காரு, ஃபியட் காரில் போயிட்டுருக்காரு. போயிட்டு ஒரு சிக்னலில் நிற்கும்போது அப்படி லெஃப்டில் பார்க்குறாரு, ஒரு ஐஸ்கிரீம் கடையில் ஒரு பிரபலமான இயக்குனர் கல்லாவில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
இவருக்கு ஒரு பெரிய ஷாக்காக மாறுது வந்து இது நடந்த சம்பவம். ஒரு ஒரு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கடை, ஒரு பிரபலமான டைரக்டர் அந்த காலகட்டத்தில் அவர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. வந்து திரும்ப என்ன பண்ணுறாரு, அந்த வண்டியை காரை திருப்பிக்கிட்டு வந்து ஒரு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வந்து நிற்கிறார். அவர் தான் அது கிளம்பி போயிடுறாரு. போயிட்டு அடுத்த வராரு. வந்த பிறகு என்ன சார் அப்படின்னு கேட்குறாரு. வந்து இல்லை, நாற்பத்தாறு படம் பண்ணிட்டேன் ரஜினி, இதுக்கப்புறம் என்ன இருக்குது, ஐஸ்கிரீம் கடை கட்டு, நீங்கள் எப்படி சார் உட்காரலாம், நீங்கள் ஒரு பிரபலமான டைரக்டர், நீங்கள் நீங்கள் எப்படி உட்காரலாம், இல்லை உட்காந்தா என்ன தப்பு இருக்குன்றாரு. அவர் வேற யாரும் இல்லை, பசிதுரை. பசிதுரை பசின்னு ஒரு படத்தை எடுத்து தேசிய விருது வாங்கின படம் வந்து அந்த படம் வந்து அந்த படம் சோபா நடிகை மறைந்த சோபாவுக்கு வந்து தேசிய விருது பெற்றுத்தந்த படம் அது. அந்த படம் சோவியத் ரஷ்யா, இப்போ ரஷ்யா தனித்தனியாக இருக்குல்ல, சோவியத் ரஷ்யாவில் திரையிடப்பட்டு இந்த டைரக்டர் ரஷ்யாவுக்கு போய் மாஸ்கோவுக்கு போய் அத்தனை பேரும் எழுந்து நின்று கைத்தட்டி வரவேற்ற படம். என்னன்னா சென்னையில் குப்பை பொறுக்குவாங்க இல்லைங்களா, அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை வச்சு ஒரு கதை வந்து இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பசி படத்தை பிரமாதமாக இருக்கும். அந்த படத்தை இந்தியிலே ரீமேக் பண்ணி அந்த படம் ஹிட் அடிச்சுது. அப்படியேப்பட்ட பசி துரை ரஜினிகாந்தை வைத்து ஆயிரம் ஜென்மங்கள்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. KamalHaasan வச்சு நீயான்னு ஒரு படம் வந்து பாம்பு கதை எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பத்தாறு படம் பண்ணியிருக்காரு. அப்போ என்னன்னா ஒரு பெரிய டைரக்டர் அவர் கொஞ்சம் கூட இது பண்ணவே இல்லை. அவர் ஏன்னா இன்னைக்கு இருக்கிறாங்களே டைரக்டர்லாம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆனால் கூட சரி ஏதாவது நம்ம படம் பண்ண, அது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாரும் வந்துட்டாங்க, அடுத்தடுத்த கட்ட அடுத்தடுத்த கட்டமாக வந்துட்டாங்க ரஜினி, ஓகே நான் இப்படி உட்காந்துட்டு ஒரு வியாபாரம் பண்ணல, பிழைக்கணும் இல்லை, அதனால் நான் அப்படி உட்காந்துட்டு இருக்கேன், இதில் போய் என்ன தப்புன்றாரு. அப்போ தான் rajinikanth ஒரு ஐடியா சொல்கிறார். சார் இதெல்லாம் வேணாம், ஐஸ்கிரீம் கடை வேணாம், நீங்கள் யாரையாவது கூட உட்கார வைங்க, இல்லைன்னா நீங்கள் ஒரு கல்யாண மண்டபம் கட்டிங்க, இப்போ ஏதாவது சேவிங்ஸில் இருக்கலாம் காசு, ஒரு கல்யாண மண்டபம் கட்டுங்க, அது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு ஒரு வருமானத்தை உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு இதே யோசனையை அப்போ ரஜினி சொல்லும்போது வைரமுத்தும் கூட இருந்திருக்காரு. வைரமுத்து அதை சொல்லியிருக்காரு. ஏன்னா வைரமுத்துக்கும் ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது, ரஜினிக்கு ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. அதை வந்து பசி துரை அப்படியே மண்டையில் ஏற்றிக்கிட்டு இப்போ திருவள்ளூர் பக்கத்தில் அவருடைய சொந்தமாக ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது வந்து. இதுதாங்க rajinikanth வந்து. நம்ம திரும்ப என்னதான் நீங்கள் விமர்சனம் பண்ணாலும் என்னதான் அடி அடின்னு அடித்தாலும் சில தெரியாத விஷயங்கள் இருக்குல்ல, அங்கே தான் நிற்கிறார் வந்து. இதெல்லாம் மீறி ரஜினியை நீங்கள் என்ன விமர்சனம் செய்தாலும் சரி, அவர் உச்சத்தில் உள்ள நடிகர் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.